இவர் தான் வேன் டிரைவர் ராசகுமார்.
உன்னை அறிந்த
எங்கே இந்திய ஆடு? வணக்கம் நேர்களே. இன்று நான் யாழ்ப்பாணத்திலிருந்து வட்டக்கச்சி இராமநாதபுரம் என்ற இடத்திற்கு போய்க்கொண்டிருக்கிறோம். அங்கே தான் நான் 17 வருஷம் இருந்த நான் அந்த இடத்தை பார்ப்போம் வந்து. நான் போகும் பாதை வந்து நெல்லியடி, மந்திகை, வல்ற கோயில், அம்பன், மருதங்கேணி, தாளையடி, புதுக்காட்டு சந்தியாக தான் நான் போக போகிறேன். இப்போ நீங்கள் தொடர்ந்து வீடியோ பாருங்கள். இப்போ நாங்கள் வீடியோக்குள்ளே போவோம். ஓகே, இப்போ நாங்கள் வெள்ளவழி ரோட்டால் போய் கொண்டு வரோம். இந்த சைடில் ஆர்மி கேம்ப் இருக்குது. இடது பக்கத்தில் சன்னதி போகிற பாதை. இது வந்து உங்களுக்கு தெரியும் தானே, எல்லா வாகனங்களும் நின்று கடவுளை வணங்கித்தான் போகும் பைரவரை. அப்படி பைரவரை வணங்காமல் போனால் ஏதோ கெட்ட நடக்க வேண்ட மாதிரி எல்லா வாகனமும் நின்று கும்பிட்டு தான் போகணும். அதே மாதிரி நாங்களும் பழமையான கணவரம் இந்த பாதையில் போயிருக்கிறேன். நாங்களும் கும்பிட்டுட்டு அப்படி நெல்லியடியை நோக்கி போக போகிறோம். Hi hi. இப்போ நாங்கள் நெல்லியடி ரோட்டால் போய் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமைன்றபடியால் மக்கள் குறைவாக தெரிகிறது. கடைகள் எல்லாம் போட்டு கணக்கு உடுப்பு கடைகள் எல்லாம் இன்றைய மற்ற நாட்களில் திறந்திருக்கும். இங்கே வந்து உடுப்புகள் வேண்டுமென்றால் நல்ல மலிவாக வேண்டாம்னு சொல்கிறார்கள். மற்ற பேக்கரி, சுபாஷ் பேக்கரி என்று இருக்குது. இஞ்சால இந்த பக்கம் பழைய சந்தை இருக்குது. இப்போ சந்தை அங்கால போட்டிருக்கிறார்கள். இப்போ நாங்கள் சந்தைக்கு வந்து விட்டோம்.
இதான் பஸ் ஸ்டாண்ட் அப்படியே வலது பக்கம்.
இங்கே இப்போ நான் பிடிச்சாலும் முன்னுக்கு ஒரு வேன் வந்துடும்.
ஆனா இது
ஓகே, இதுதான் நெல்லியடி சந்தி. நீங்கள் இஞ்சால தெரிகிறதான் அந்த பஸ் ஏறுற இடம். அது உங்களை எல்லாருக்கும் தெரியும். கன பேருக்கு இந்த நெல்லியடியை பார்த்தால் பழைய ஞாபகங்கள் எல்லாம் வரும். எனக்கும் கணக்க வருகிறது. என்னென்னு சொன்னால், அந்த மூளை கடையில், அந்த ஆட்டோவுக்கு பக்கத்து கடையில் கூடுதலாக நாங்கள் வந்து நல்ல வடையும் டீயும் குடிப்போம். மற்றது இஞ்சால தியேட்டர் இருந்தது, அது இப்போ இல்லை. அது இப்போ பேங்க் இருக்குது. அப்படி எனக்கும் இந்த இடமெல்லாம் ஞாபகங்கள் இருக்குது, பழைய ஞாபகமெல்லாம் இருக்குது. இந்த இடத்துக்கு வந்தாலும் நீங்களும் பாருங்கள்.
இப்போ நாங்கள் நெல்லியடி சந்தியை தாண்டி மந்தியை நோக்கி போய்கொண்டிருக்கிறோம். மந்தி ஆஸ்பத்திரியாலாம் போக போகிறோம். தொடர்ந்து பாருங்கள். இந்த இடங்களெல்லாம் எனக்கு தெரியும், பேர் மறந்துட்டேன். உங்களுக்கு தெரிஞ்சால் கீழே எழுதுங்கள். இதெல்லாம் ஒரு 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 நல்ல நல்ல இடம், நல்ல பேர் எனக்கு இப்போ ஞாபகத்துக்கு வருது இல்லை. இந்த இடங்களெல்லாம் முன்பெல்லாம் நான் சைக்கிளில் இருக்கிறேன். அதில் பேர் இப்போ எனக்கு ஞாபகத்துக்கு வருது இல்லை. இதுதான் அந்த பிள்ளையார் கோயில்னு சொல்லுவார்கள். பேர் பெற்ற நல்ல ஒரு எல்லோருக்கும் தெரிஞ்ச ஒரு கோயில் இது. நல்ல திருவிழா நடக்கும். 10 நாள் அந்த மாதிரி திருவிழா நடக்கிற இந்த இடத்துல எல்லா இடத்துலேருந்து மக்கள் வருவார்கள். இப்போ நாங்கள் மந்திய சந்திக்கு வந்துட்டோம். இந்த ஒன்று வந்து பருத்துறையை போகுது. இது வந்து மந்திய ஆஸ்பத்திரி, வல்ற கோயில் போகிற ரோட்டு இது. இப்போ நாங்கள் மந்தி ஆஸ்பத்திரியை பார்க்க போகிறோம். ஓடிக்கொண்டே நாங்கள் பார்த்து கொண்டு போக போகிறோம். நீங்களும் பாருங்கள். பழைய சில பேருக்கு இந்த இடத்துல எல்லாம் ஞாபகங்கள் எனக்கு வரும். எனக்கும் நல்ல ஞாபகங்கள் வர இருக்குது. சிறு வயதில் நானும் இங்கேயும் வந்திருக்கிறேன். பாருங்கள், இப்போ எல்லாம் கொஞ்சம் வித்தியாசம் மாதிரி எனக்கு தெரியுது. இதுதான் அந்த பழைய பாதை, இந்த அந்த உள்ளுக்கு போகிறது. இது எனக்கு சைக்கிள் விடுற இடம்னு இருக்கிறேன் என்று நினைக்கிறேன். இப்போ நாங்கள் இந்த சந்தைக்கு வந்துட்டோம். ஒன்று வந்து சரசாலை சாவச்சேரி போகுது, ஒன்று வந்து பருத்துற போகுது, மற்ற நாங்கள் நேராக போய் கொண்டு இருக்கிறோம்.
சரி சரி.
அப்பா இந்த கோயில் தெரியா நிற்கிறீங்க?
அது எப்படி தெரியும்? அது போனது.
இவர் தான் வேன் டிரைவர், வயது 35. எல்லாரும் பாருங்கோ. ஆனால் யார் நம்புறது உதவி இல்லை. இவர் ராசகுமார், வயது 28. பிள்ளையாரை கும்பிட்டுட்டு நாங்கள் இப்போ வல்ற கோயிலை கும்பிட்றதுக்கு உள்ளுக்கு போய் கொண்டிருக்கிறோம். அங்கேயும் போய் கும்பிட்டுட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு தொடர்ந்து எங்களோட பிரயாணம் ராமநாதபுரம் வட்டக்கச்சியை நோக்கி போக போகிறோம். அங்கேயும் ஒரு விசேஷம் ஒன்று இருக்குது.
இதுதான் உள்வாசல். எல்லாருக்கும் தெரியும் தானே. வேனை விட்டு வெளியாகிறங்க பயமாக கிடக்கு. ஏன்னு சொன்னால் அப்படி வெயிலும் நிலமும் சரியாக சூடும். ஏன்னா இங்கே வல்ற கோயிலில் வந்து ஸ்பெஷலாக வெயில் சும்மா கொளுத்தும், அப்படி வெயில் இங்கே. கூடுதலாக இங்கே நாம் வந்தால் இங்கே அன்னதானம் நல்ல ஸ்பெஷலாக சாப்பிடலாம். அதை விட இங்கே பின் மடத்தில் பொங்குவின்னு அந்த புக்கையெல்லாம் பண்ணி சாப்பிட சூப்பராக இருக்கும். அதெல்லாம் சாப்பிட்டு இருக்கிற என் அப்பாவோட வந்து ஞாபகங்களெல்லாம் இருக்குது. இந்த கோயிலுக்கு அடிக்கடி ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் வாரது. இப்போ நாங்கள் அம்பன் மருதங்கேணி நோக்கி போய்கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள், மறந்து போகாமல் லைக் போடுங்கள். புதுசாக வர நேயர்களே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டனை அமர்த்துங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு எல்லாம் வந்து சேரும். பார்க்க நல்ல வடிவாக தான் இருக்குது. எல்லாம் பனிகள் அங்கால இங்கால. இந்த ரோட்டால் நான் போயிருக்கிறேன். ஆனால் கன வருஷத்துக்கு பிறகு இப்போ நான் போகிறேன்.
மாடு டப்புன்னு திரும்ப வெளிப்படைங்களா பக்கன்னு திரும்ப எங்க காது தான் கேட்க மாட்டோம். ரோடு நம்ம ஊர் மாடு.
இதில் வாரதான் மருதங்கேணி சந்தி. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு கேள்விப்பட்ட பேர். முன்பு ஒரு காலத்தில் யுத்தம் பயங்கரமாக நடந்த இடம் இந்த இடம். இனி நாங்கள் இதிலிருந்து புதுக்காட்டு சந்தியில் போய் அதிலிருந்து நாங்கள் A9 பாதையை பிடிச்சி பரந்தனுக்கால போக போகிறோம் ராமநாதபுரத்துக்கு. அந்த ரோட்டு அந்த பைப்பு தெரியாது, இரணமலை குளத்திலிருந்து தண்ணி வருதுன்னு சொன்னார்கள். ஆனால் ரோட்டு இப்போ நல்லா இருக்குது, இடக்கிட இப்போ கொஞ்சம் பழுதாக போச்சுது.
நியாயம் இதுதான் தாளையடி. இதை அடுத்து தான் புதுக்காட்டு சந்தி வரப்போகுது. இந்த இடங்களிலெல்லாம் முந்தி சரியான பனியெல்லாம் நின்றது. இப்போ ஒரு சில பனியெல்லாம் நிற்கிது. இப்போ தான் இந்த சின்ன சின்ன தென்னை மரங்கள் எல்லாம் உற்பத்தி பண்ணின போல தெரியுது. முந்தி சரியான தென்னை மரம் இந்த இடமெல்லாம் இருந்தது. இப்போ நாங்கள் புதுக்காட்டு சந்தியில் வந்து மிதக்கிறோம். இதில் இருந்து நாங்கள் இனி பரந்தனை நோக்கி போக போகிறோம். ஆனால் இந்த ரோடு நான் முதல்ல உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். ஆனால் பாருங்கள், பார்க்காதவர்கள் பாருங்கள். யக்கச்சி, இதுதான் யக்கச்சி. நாங்கள் இப்போ வந்து பரந்தனை நோக்கி போக வந்துருக்கிறோம். நான் இந்த வீடியோ இந்த ஏனை பாதை நான் முன்பு போட்ட வீடியோவில் போட்டிருக்கிறேன், பாருங்கள். இப்போ நாங்கள் பரந்தன் சந்திக்கு வந்து விட்டோம். பரந்தன் சந்தியிலிருந்து நாங்கள் இடது பக்கம் விசயமாடு முல்லைத்தீவு நோக்கி தான் போய் அதுக்கு இடைப்பாதைக்காக தான் நாங்கள் ராமநாதபுரம் வட்டக்கச்சி போக போகிறோம். நான் இனி நேர போகாமல் இனி வலப்பக்கம் விட்டு இந்த ரோட்டாலாம் போக போகிறோம். இதால் போனால் கொஞ்சம் கிட்டு அந்த நான் போகிற ராமநாதபுரம் வட்டக்கச்சி இடத்துக்கு. இனி இந்த இடமெல்லாம் இந்த இப்போ இந்த வயல் காலம் விதைக்கல இன்னும். ஆனால் நீங்கள் அந்த விதைச்சு நேரங்களில் இந்த இடங்களுக்கெல்லாம் வந்தால் நல்ல வடிவாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இன்னும் விதைக்க துவங்கவில்லை. நல்ல அழகாக இருக்குது. ஆனால் பார்க்க பச்சை பசையாக இருக்கும். நீங்கள் அந்த கமம் விதைக்கிற நேரம் இந்த பக்கம் வந்தால் பார்க்க நல்ல வடிவாக இருக்கும். நாங்கள் இதால் நாங்கள் இடது பக்கம் திரும்பி இது நேராக போனால் இப்போ இந்த kilinotchi போகுது. நீ நாங்கள் இடது பக்கம் திரும்பி தான் போக போகிறோம். இதில் ஒரு ஆஞ்சநேயர் கோயில் ஒன்று இருக்குது போகிற பாதையில். அது இப்போ நல்லா கட்டி அந்த கோயில் இப்போ நல்லா பெருசாக வந்துடுது. இந்த இதில் போட்டு ஒன்று போகிறது தான் வட்டக்கச்சி என்று எழுதியிருக்கிறார்கள். இதுதான் அந்த ஆஞ்சநேயர் கோயில். ஆனால் இப்போ நல்லா பெருசாக கட்டியிருக்கிறார்கள். இஞ்சால ஒரு பிள்ளையார் கோயில் ஒன்று இருக்குது.
இதில் ஒரு பெரிய ஒரு ஃபார்ம் ஒன்று வருது. ஃபார்ம் ஒன்றுனாலும் எக்கச்சக்க பேர் முந்தைய ஒரு காலத்தில் வேலை செய்தவ இப்போ வந்து இயங்குது தான். ஆனால் ஆர்மி கேம்பில் இருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். எனக்கு வடிவாக தெரியாது. முந்தி இதெல்லாம் பயங்கரமான இதெல்லாம் நல்லா பார்க்க நல்ல பச்சை பசையாக இருக்கும். இப்போ எல்லாம் பெருசாக ஒன்றும் தெரியலை. இதான் அந்த கேட். நான் உள்ளுக்கு போயிருக்கிறேன் சின்ன வயதில் இந்த பாம்புக்கு. எனக்கு தெரிஞ்ச ஒருவர் உள்ளுக்கு வேலை செய்தவர் நான் பார்க்கலாம் போயிருக்கிறேன். இப்போ வட்டக்கச்சி ராமநாதபுரம் மகாவித்தியாலயம் பள்ளிக்கூடத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். அந்த பள்ளிக்கூடத்தில் நான் 7ஆம் வகுப்புலேருந்து 10ஆம் வகுப்பு வரையும் படித்தது. இந்த ரோட்ல எல்லாம் நான் மரதன ஓட்டமெல்லாம் ஓடி இருக்கிறேன் சிறு வயதில். இன்னும் கொஞ்ச நேரத்தில் அந்த பள்ளிக்கூடம் வந்துவிடும். இதில் எத்தனை பேர் என்னோடு சேர்ந்து படித்தவையெல்லாம் இப்போ வெளிநாடு வழியிலெல்லாம் இருக்கிறார்கள். சில மறக்க முடியாத நினைவுகளெல்லாம் அந்த பள்ளிக்கூடத்தை பார்த்தால் வந்துவிடும். இதுதான் அந்த பள்ளிக்கூடம். வடிவாக பாருங்கள். இது ஒரு சில கட்டடங்கள் எல்லாம் இப்போ தான் கட்டுப்பட்டது. இப்போ எல்லோரும் நான் படித்து கொஞ்சம் காலத்துக்கு பிறகு தான் புதுசாக எல்லாம் வந்தது. பெரிய பள்ளிக்கூடம். இதில் இதுதான் அந்த போஸ்டர்ஸ். இதெல்லாம் நாங்கள் வந்தெல்லாம் முந்தி கடிதங்கள் எல்லாம் போடுறது. இதால் நேர போகத்தான் எங்களை வீடு வருது. அப்போல்லாம் இந்த இடமெல்லாம் கொஞ்சம் காடாக தான் இருந்தது. இந்த மதில் ஒன்றும் இல்லை. அந்த இதெல்லாம் அந்த விளையாட்டு போட்டி, பெரிய ஒரு விளையாட்டு போட்டி எல்லாம் நடக்கிறது. இல்லமாண்டு சொல்லுவோமே, மூன்று இல்லமாண்டு. அப்போ எல்லாம் கணக்கு பெருசெல்லாம் பண்ணிருக்கிறேன். இந்த ரோட்டாலாம் நான் காலமாக நடந்து வந்து பின்னேரம் நாங்கள் நடந்து போகிறது வீட்டை. நான் கொஞ்சம் தூரம்தான். அதெல்லாம் மறக்க முடியாத நாட்கள் எல்லாம் பயணிக்க. இனி நேர இப்போ நேராக போக வேண்டியான். எங்களோட நான் இருந்து சிறு வயதில் வளர்ந்த என்ற வீட்டை பார்க்குறதுக்கு போய் கொண்டு இருக்கிறோம். இனி இதில் ஒரு பெரிய ஒரு குளம் ஒன்று வரும். இந்த குளத்தின் பேர் வந்து இப்போ ஞாபகம் வருதில்லை, ஆனால் மறந்துட்டேன் எல்லாம். முந்தியில் நாங்கள் நடந்து போய்க்கல மழை காலத்தில் சரியான தண்ணி நிற்கும். இப்போ கொஞ்சம் இந்த இதை பெருசாக உயர்த்திக்கிட்டுன்னு முழங்கால் மேலே தண்ணி நிற்கும் மாரி காலத்தில்.
நான் இருந்த காலத்து இந்த இடது பக்கத்தில் சரியான காடு தான். இப்போல்லாம் காடெல்லாம் துப்புராகி காணியெல்லாம் வந்துடுது. இதெல்லாம் நடந்து போகிறோம். நான் காலமாக பின்னேரம் வந்து நாங்கள் என்னோட படித்த எத்தனை பேர் இப்போ எங்கெங்கே இருக்கிறாங்களோ தெரியாது. ஒரு சில பேர் வெளிநாட்டில் இருக்கிறேன், தொடர்பு இருக்குது எனக்கு போகும். இந்த குளத்தில் வந்து கோடாலத்தில் தண்ணியே இருக்காது. ஆனால் இப்போ இருக்குது. இப்போ கொஞ்சம் குளம் பிரிப்பிச்சுட்டு பெரிய குளமாக வந்துடுது. இதில் நாங்கள் வந்து நெல் வந்து ஊற போடுறோம். நாங்கள் எங்களை கமம் இங்கே ஏக்கர் கணக்காக இருக்குது. இந்த சிறுவோம் விதைக்கிறதுக்கு நனைய போடுறோம். நாங்கள் 3-4 நாள் நனைஞ்சு அந்த முளைச்சோண்டு வரும். அதுக்கப்புறம் நாங்கள் கொண்டு அங்கே நடுறது. சரியான மாற்றம். நான் கன வருஷத்துக்கு பிறகு இந்த இடத்துக்கு வாரேன். பாருங்கள், இது ஒரு காலத்தில் எல்லாம் காடாக தான் இருந்தது. வந்து இந்த இடம் வந்து உங்களுக்கு தெரியாது, 77 நினைக்கிறேன். அப்போ வந்து அந்த குடியேறி, அதாவது வந்து மக்களை கொண்டு வந்து குடியேற்றினவ வீடும் 1 ஏக்கர் இல்லை 2 ஏக்கர் வீட்டு காணியும் 3 ஏக்கர் வயல் காணியும் என்று சொல்லி மக்களை கொண்டு வந்து குடியேற்றினவ. நாங்கள் அப்போ இருந்த காணி வேண்டி தான் நாங்கள் வந்த. நாங்கள் எங்களுக்கு கன வருஷத்துக்கு பிறகு தான் வேண்டி தான் இந்த காணிக்கு நாங்கள் வந்த நாங்கள். ஆனால் இப்போ இடது பக்கமெல்லாம் முந்தி சரியும் காடாக இருந்தது. குரங்குகளெல்லாம் நிற்கும், எல்லா விதத்தில் இந்த மந்தி குரங்குன்னு சொல்வோம், அதான் கூட இந்த இடத்துல முந்தி இருந்தது. இப்போ நாங்கள் எங்களோட வீட்டடிக்கு கிட்டத்தட்ட வந்துட்டோம். இப்போ இவ்வளோ வீடுகளெல்லாம் இப்போ இந்த கட்டி கொடுத்த வீடுகளெல்லாம் இதெல்லாம் இந்த யுத்தம் நடந்த நேரத்தில் எல்லாம் அழிஞ்சிடுது இந்த வீடெல்லாம். இப்போ எல்லாம் இப்போ இந்த வீட்டில் இப்போ என்னுடைய அக்கா தான் இருக்கிறா, மூத்த அக்கா. அவ தான் இந்த வீடெல்லாம் இப்போ பராமரித்து கொண்டிருக்கிறேன். ஆனால் என்ன சொல்வது, இங்கே உள்ள மக்கள் சரியான கஷ்டம்தான், உங்களை எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ஒரு சில பேர் நல்ல நெல்லுகள் கமங்கள் எல்லாம் வச்சு நல்ல வசதியாக இருக்கிறார்கள். எல்லாரையும் என்று சொல்லிடாது. ஓகே, நாங்கள் வந்து வேலை செய்து தங்களோட குடும்பத்தை பார்த்துக்கிறோம்.
ஒன்று வாங்க.
ஏன் இந்த கோயிலை பற்றி நான் ஒரு சில வார்த்தை உங்களுக்கு சொல்லணும். இதில் ஒரு வேப்ப மரம் ஒன்று நிற்கிது. சின்னதாக இருந்தது அப்போ ஒரு காலத்தில், இப்போ அது பெருசாக வந்துடுது. அதில் வந்து நாதம்புரான் வந்து அதை நாகப்பாம்பு வந்து அதில் வந்து நிற்க கண்டுட்டு எங்களுடைய அப்பா அம்மாவை வந்து பால் வச்சாங்க. அதை வந்து குடிக்கிறது. அதுக்கு பிறகு நாங்கள் அதை வந்து நாதம்புரான் அந்த அந்த இதை பேர் வச்சு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பூசை ஆக்குறவர் எங்கள் அப்பா அம்மாவை. அது இப்போ இன்றைக்கு அது கொஞ்சம் பெருசாக வந்துடுத்து. அயலட்டு உள்ள சனங்கள் வந்து இங்கே வந்து கும்பிட்றது, விளக்கு வைக்கிறது எல்லாம் நடக்கிறது. அப்புறம் ஐயரும் வந்து பூசை ஆக்குறவர்.
ஓம் கௌரியாய கணேசனியாய நாகூஷணியம் வேத்யாய நாராயணமந்திர புஷ்டாம் ஜலம் சமத்யாம் கரியன்ன சாதி நிவேத்யா நிவேதனம் திராணாய வராணாய ஓர்ஸ்வாக நிவேத்யா நிவேதனம் நிராம் ஜலம் திருஷ்யாம் கரியன்ன சாதி நிராம் ஜலம் திருஷ்யாம் மாங்குரூவேயாய.
நான் சிறு வயதாக இருந்த காலத்தில் இந்த மரமும் சின்னதாக தான் இருந்தது. இப்போ பெரிய மரமாக வந்து கட்டி பிடிக்கிற அளவில் அந்த மரமும் வந்துடுது. நாங்கள் இந்த மரத்தை இப்போ கடவுளாக கும்பிடுறோம். அதை விட இப்போவும் பாம்பு வாரதண்டு மக்கள் சொல்கிறார்கள். ஒரு நம்பிக்கை தானே. இதில் இருப்பவர்கள் ஒரு சில பேர் என்னை ஞாபகம் வச்சுக்கிறார்கள். ஆனால் எனக்கு ஞாபகம் பெருசாக தெரியவில்லை என்று சொன்னால் கன வருஷம்தானே, அப்போ அது குறிப்பு பிடிக்கலாம் கிடக்குது. ஆனால் மற்றவர்கள் என்ன ஞாபகத்தில் வச்சுக்கிறார்கள். யா, இதுதான் முன்னுக்கு இருந்து சாப்பிட்றான். இவ தான் என்னுடைய அம்மா, இவ தான் அந்த கோயிலை உற்பத்தி ஆகினவ. நான் சிறு வயதில் இந்த இடத்தெல்லாம் ஓடியெல்லாம் விளையாடினாங்கள். ஆனால் நான் இருந்த மூட்டங்களில் கணக்க மரங்கள் இருந்தது. பிலா மரம், மாமரங்கள் எல்லாம். இப்போ அந்த மரங்கள் எல்லாம் இல்லை.
போங்கடா. என்னடா அப்படி வச்சுருவான்? ஆ, நான் போனா கிணறு பார்க்கண்டு. ஆ பார்த்தா எல்லா படலையும் வந்துடுது. ஊர் சரி வராது. ஆ.
இதான் அந்த ரோட்டு, மற்றது இதுதான் அந்த வீடு. நான் இந்த வீடு இப்போ இல்லை. நான் இருந்த மூட்டை முன்னுக்கு வீடு இருந்தது. இப்போ இந்த வீடெல்லாம் புதுசாக கட்டப்பட்டது.
இப்போல்லாம் சின்ன தென்னை மரங்கள்லாம் நிற்கிது. முந்தியெல்லாம் பெரிய தென்னை மரங்கள் எல்லாம் நாங்கள் இருந்த காலத்தில் கணக்கு தென்னை மரம்லாம் இருந்தது. இப்போல்லாம் அந்த சண்டை நடந்த நேரங்களெல்லாம் சின்ன மரங்களெல்லாம் செத்து போச்சு. இப்போல்லாம் புதுசாக வச்ச மரங்கள்லாம்.
எடுக்கிறேனே. அது சும்மா அவன் நீண்டு போட்டு போட்டு விட்றானே தெரியல, பார்க்கல கண்ணாடியில்.
எத்தனை ஐயாட்டம் நாங்கள் பொட்டு போனாங்க தெரியுமே? எத்தனை ஐயாட்டம் நாங்கள் பொட்டு வேணும் தெரியுமோ? கிணறு கிணறு, நம்ம நாட்டு கிணறு. இந்த படிய
இந்த கிணத்தை பாருங்க. நான் அந்த கிணத்துக்குள்ளே கனமுறை இந்த படியால் இறங்கி இருக்கிறேன். வாளி விழுந்தால் போய் இறங்கி எடுத்துகிட்டு வருவோம். நான் இப்போ பார்க்க பயமாக கிடக்குது. இது என்ன கோடை காலத்தில் தண்ணி இந்த கிணத்துல இருக்காது. நாங்கள் துப்புரா வத்திடும். மாரி காலத்தில் நல்ல தண்ணி நிற்கும்.
எங்க எங்க இந்திய ஆடு?
இந்த வெள்ளை கடை நீங்கள் இந்த என்ன கூட ஆளை போடு. மோசமாக கூட ஆடு வேணும் கிடையாது, கூட கூடாது.
ம்
அது பாவம், அது நான் தாய் தாய் இல்லை, இப்போ பால் ஒரு கொடுத்து வளர்த்து.
போக மாட்டேன் நினைக்கிறேன். நான் இல்லை தானே.
பல வருடத்துக்கு பின்பு இந்த இடங்கள் எல்லாத்தையும் நான் நினைத்து பார்க்கும்போது மிகவும் கவலையாகவும் இருக்கிறது. பல ஞாபகங்கள், பழைய ஞாபகங்கள் எல்லாம் வருகிறது. இதெல்லாம் முந்தி பயங்கரமான ஒரு காடாக இருந்தது. இப்போ குரங்கு, அதாவது வந்து சின்ன குரங்கு இல்லை, பெரிய குரங்கு, மந்தி குரங்குன்னு சொல்லுவோம். கூட்டம் கூட்டமாக வரும். அதை விட பண்டி, உடும்பு, பாம்பு போலன்னு சொல்லி இந்த இது ஒரு பெரிய காடாக இருந்தது. ஆனால் அந்த நாங்கள் அந்த முதல் பார்த்த அந்த அந்த ஏரியா தான் அரசாங்கம் கட்டி கொடுத்த வீடுகள் இருந்தது. ஆனால் இப்போ தெரியாத மக்கள் எல்லாம் குடியேறி அந்த காணி எல்லாத்தையும் துப்புராகி வசதி உள்ளவரும் இருக்கிறேன், வசதி இல்லாதவர்களும் இங்கே இருக்கிறேன். ஓகே.
ஹலோ, நீயே பாடி, நீ ஆடு.
சரி,
ஆ ஆ அப்படித்தான் அன்றைக்கு.
அப்படியே இல்லை, அப்படியே.
ஆ சரி, கமான். ஆ ஆ
ஆக்கள் போய் ஆக்கள் போட்டு முழுங்க.
சரி.
உன்னை அறிந்தால் என்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காம நீ வாழலாம். உன்னை அறிந்தால் என்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். உயர்ந்தாலும்.
Hi hi.
இவ்வளோ தான். அப்புறம் ரங்கையும் ஸ்டைலாக ரங்குவேனா.
இப்போ நாங்கள் எங்களுடைய கமக்காணியை, அதாவது நெல் விதைக்கிற காணியை பார்க்க போய் கொண்டு இருக்கிறோம். நீங்களும் என்னோட சேர்ந்து பாருங்களேன். அப்போ அந்த வீடு கொடுக்கக்குள்ள 2 ஏக்கர் வீட்டு காணியும் 3 ஏக்கர் வயல் காணியும் கொடுத்தவ. அந்த காணி வந்து நான் இப்போ பார்க்குறதுக்கு போய் கொண்டிருக்கிறேன். நான் இப்போ இன்னும் விதைக்க துவங்கவில்லை. ஆனால் அது பெரிய காணி, 3 ஏக்கர். பின் அங்கால 3 ஏக்கர் இருந்தது எங்களுக்கு. இது ஒரு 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 ஆக்களுடைய காணி. எங்களுடைய காணி இன்னும் கொஞ்சம் நேரத்தால் வேறு இது பாருங்க, நான் சொல்லுவேன். இந்த காணிக்கெல்லாம் நான் கனமுறை சாப்பாடெல்லாம் கொண்டு வந்து இங்கே வேலை செய்கிற ஆட்களுக்கெல்லாம் சாப்பாடு கொண்டு வந்து கொடுக்குறோம் நான் காலமே பின்னேரமாண்டு. அப்படியே ஞாபகங்களெல்லாம் எனக்கு இருக்குது. அப்போ 12, 15, 16 வயது வரையும் இங்கே இருந்தேன் நான் உங்கள் இந்த இடத்துல. அப்போ எனக்கு ஞாபகங்களெல்லாம் இருக்குது. இதான் அந்த காணி. வழியாக பாருங்கள். இந்த பாருங்கள், அந்த வரம்பெல்லாம் கட்டுறதுக்கெல்லாம் நாங்கள் ஆட்கள் எல்லாத்தையும் பிடிச்சி தான் 4-5 பேர் நின்று கட்டுவேன் அந்த காணியை, இந்த வரம்புகளெல்லாம். நானும் அவையோட நின்று செய்து பார்த்துருக்கிறேன், வரம்பு காட்டி பார்த்துருக்கிறேன். அது அந்த வேலை எனக்கு பெருசாக தெரியாது. 2 பூவும் இங்கே விதைக்கிறது, சிறு பூவும் கால் பூவும்னு சொல்லி 2 பூவும் விதைப்பின. ஆனால் இனியெல்லாம் இதெல்லாம் நடக்க போதா இல்லை தானே, இப்படி வந்து பார்த்து ஆசைப்பட்டு கொண்டு போக வேண்டியதான். இவர் கணக்கு இதை பெரியெல்லாம் சொல்கிறார். நாங்கள் இருந்து சாப்பிட, அதாவது ஒரு மரம், அந்த மரத்துக்கு கீழே வந்து சாப்பிட்றோம் நாங்கள். அதோட பற்றியெல்லாம் நாங்கள் 2 பேரும், அவர் என்னுடைய அண்ணர் சொல்லி இதை பற்றியெல்லாம் கதைச்சு மனதில் சந்தோஷப்படுறோம், பழைய ஞாபகங்கள் எல்லாத்தையும். ஓகே நேயர்களே, இத்துடன் இந்த வீடியோ நான் முடிச்சு கொள்கிறேன். யாழ்ப்பாணத்திலிருந்து வட்டக்கச்சி ராமபுரம் என்ற இடத்துக்கு வந்து நான் இருந்த இடத்தை, நான் வசித்த இடத்தை உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன், படமாக வீடியோ காட்டியிருக்கிறேன். பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் போடுங்கள். புதுசாக வர நேயர்களே மறந்து போகாமல் சப்ஸ்கிரைப் செய்து போட்டு லைக்கும் போடுங்கள். அப்படியே இந்த பெல் பட்டனை அமர்த்தினா தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். ஓகே, இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. இப்படிக்கு உங்கள் Norway Rangan. பாய்.